ஜெய் குருதேவ். நாம் இன்னைக்கு இப்போ மறுபடியும் பாக்கியம் பெற்றோம் என்றுதான் நான் அடியேன் சொல்லுவேன். ஏன்னா மீண்டும் அஷ்டாவக்ரர் என்ன நமக்கு சொல்ல வரார் என்று நாம் கேட்க இருக்கோம் இல்லையா? அதற்கு நாம் நம்மளை பெற்ற தாய் தந்தையருக்கும் இந்த சரீரத்திற்கும் இந்த பூமி தாய்க்கும் நம்மளோட முன்னோர்கள் அனைவருக்கும் நம்மளுடைய குருநாதர் அனைவருக்கும் இந்த பிரபஞ்ச சக்திக்கும் மனமாற நன்றி செலுத்துங்கள். அதே மாதிரி இந்த கீதையை நாம் படிக்க காரணமாக இருக்கும் ஜனகர் மன்னருக்கும் அஷ்டாவக்ரருக்கும் அவர்களின் பாதங்கள் தொட்டு நாம் நமஸ்காரம் செய்யும்படி பாவனை செய்து கொள்வோம். சரி, கீதைக்குள் போகலாம். அதற்கு முன்னாடி 3 முறை ஓம்காரம் சொல்லிட்டு தொடங்கலாம். ஓம் ஓம் ஓம். ஜெய் குருதேவ். அத்தியாயம் 2. அஷ்டாவக்ரர் ஜனகரிடம் பேச ஆரம்பிக்கிறார். எதற்காக அவர் பேசுகிறார் என்றால், ஜனகர் கேள்வி கேட்ட விதமும் அவரின் பணிவும் அவருடைய மரியாதையையும் நினைத்து, ஒருத்தர் நமக்கு கொடுக்கக்கூடிய மரியாதை பணிவில் தான் நாம் பேச முடியும். அப்போ அஷ்டாவக்ரருக்கு ஜனகரின் பணிவு ரொம்ப பிடிச்சி போச்சு. அவர் இப்போ பதில் பேசுகிறார். ஜனகர் போன கிளாஸில் என்ன கேட்டார்? நான் விடுதலை அடைய என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார் இல்லையா? சரி, ஜனகரோட விடுதலையை பற்றி நம்ம போக போக தெரிஞ்சுக்கலாம். இப்போ நாம் மனிதர்கள் அல்லவா? நாம் என்னைக்காவது நம்மளுடைய விடுதலையை பற்றி கவலைப்பட்டு இருக்கோமா? சரி, விடுதலைனா என்ன அப்படிங்கிறதையாவது நம்ம சிந்தித்து இருக்கோமா? மனிதர்கள் விடுதலையை பற்றி நினைப்பதே இல்லை என்று அஷ்டாவக்ரர் நமக்கு சொல்கிறாரு. நாம் எல்லாருமே ஜனகரை போல ஒரு கனவு கண்டு இருந்தோம்னா நம்மளுடைய மனசு எப்படி இருக்கும்? எல்லாருக்கும் கனவு வரும். ஆனால் ஜனகருக்கு வந்த கனவோ விழிப்புணர்வுடன் கூடிய கனவு. நாமெல்லாம் தூங்குனா தூங்குனது தான். அந்த தூக்கத்தில் என்ன வருது ஏது வருதுன்னு அடுத்த நாள் சில நபர்களுக்கு மட்டும்தான் அது கனவா நிஜமா என்றே தெரியும்.
ஆனால் ஜனகர் விழிப்புணர்வுடன் கூடிய கனவு கண்டார். சரி, விடுதலை என்பது என்ன? எது விடுதலை? நம்ம நம்ம வாழ்க்கையில் சில முறைமைகளில் இருந்து விடுபடுவதுதான் விடுதலை. சரி, முறைமை என்ன? முறைமைனா என்ன? அதாவது நம்மளுடைய செயல்களில் ஒரு முன்னுக்கும் பின்னுமாக இருக்குது, முரண்பாடற்ற செயல் அப்படின்னு கூட சொல்லலாம். சரி, இதிலேருந்து விடுதலை பெறுவது மனிதருக்கு சாத்தியமாகாது. ஆனால் மிருகங்களுக்கு சாத்தியம். எப்படி மிருகங்கள் வந்து அஞ்சறிவு ஜீவன், மனிதன் ஆறறிவு ஜீவன், எப்படி அவர்களுக்கு மட்டும் சாத்தியம்? ஒரு எக்ஸாம்பிள் பசு எடுத்துக்கோங்க. அது சாப்பாடை என்ன பண்ணும்? அசை போடும். சாப்பாடை மட்டுமா அசை போடும்? எந்த நேரம் பார்த்தாலும் வாயில் அசைஞ்சிட்டே தான் இருக்கும். சரி, ஒரு நாயை எடுத்துக்கோங்க. என்ன பண்ணும்? போகிற வர வண்டியெல்லாம் பார்த்து அது குறைக்கிறது. தவளை கிணத்துல இருந்து அதே சவுண்டு தான். சரி, இந்த மிருகங்கள்லாம் இந்த செயலை செய்கிறதுனால அதை நினச்சி கவலையோ சந்தோஷமோ பட்டிருக்கா? சரி, அதை நினச்சி சலிப்பாது பட்டிருக்கா? ஓயாமல் அந்த வேலையை தான் செய்யும். சரி, இது வந்து மிருகங்களுக்கு வரமா சாபமா? இது இப்படியே செஞ்சிட்ருக்கிறதுனால அதுக்கு சொர்க்கம் கிடைக்குமா நரகம் கிடைக்குமா? எதை பற்றியுமே அது கவலைப்படாது. அதோட செயல் என்ன? மாடு அசை போடும், நாய் குரைக்கும், தவளை கத்தும். ஆனால் நம்ம மனுஷங்க என்ன பண்ணுறோம்? நமக்கு ஒரு எக்ஸாம்பிள் இருக்குது. நமக்கு ஒரு சின்ன இப்போ உள்ள கிளைமேட்டு கூல் கிளைமேட், நம்ம என்ன பண்ணோம்? வெந்நீரை குடிக்க சொல்கிறாங்க. சரி, ஓகே. டாக்டர் கஞ்சியை குடிக்க சொல்கிறாரு. சரி, அதுவும் கஞ்சியை வந்து 2 நாள் குடிப்போம். 3 அன்னைக்கு அந்த 3ஆவது நாள் அந்த கஞ்சியை கொடுக்கும்போது கொஞ்சோண்டு ஊறுகாய் தாயே, கொஞ்சம் கூட்டு தாயே, கொஞ்சம் காரமாக தாயே. ஏன் வாய் கேட்குது? நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நமக்கு சலிப்பு தந்து வேறு ருசியை தேடி நாக்கு செல்கிறது. அப்போ இதுதான் முறைமைகள். இதை வந்து நாம் என்ன பண்ணுறோம்? இதுதான் என்னோடய பழக்கம். இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறாரு. நமக்கு டெய்லி காப்பி குடிக்கிற பழக்கம் இருக்குது. சிலவங்களுக்கு டீ, சிலவங்களுக்கு கட்டஞ்சாயா, சிலவங்களுக்கு ஒன்றுமே இல்லைனாலும் இந்த என்னமோ லெமன் டீ இப்போ ஃபேமஸாக வந்திருக்குல்ல லெமன் டீ, அதெல்லாம் குடிச்சிட்ருக்காங்க. ஒரு நாள் குடிக்கலை, அவங்கள நீங்கள் கவனித்து பாருங்கள், அந்த நாள் ஃபுல்லுமே எதையோ பறி கொடுத்த மாதிரி எல்லா வேலையும் செய்வாங்க. ஆனால் அவங்க எதையோ விட்ட மாதிரி ஒரு எண்ணம் தோன்றிட்டே இருக்கும். அது என்ன எண்ணம்னே தெரியாது. கடைசியில் நான் என்னதோ விட்டுட்டேனே, என்னதோ விட்டுட்டேனே, காப்பி குடிக்கிறத விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காப்பி குடித்ததுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு பூஸ்ட் ஆஃப் எனர்ஜி வந்துடும். அப்புறம் அவங்க நார்மலாகிடுவாங்க. இப்படி தான் மனிதர்கள் சில பழக்க வழக்க முறைகளிலிருந்து மாறுவது இல்லை. அதை நம்மளோட சொந்த பழக்கமாக அவங்க எண்ணி வாழத் தொடங்கினதுன்னா பிரச்சனை அப்படிங்கிறாரு. அப்போ இந்த முறைமைகளை நம்ம பின்தொடர்ந்துட்டே வரும்போது நமக்கு விடுதலை அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்காது. சரி, ஜனகருக்கு எதுக்குங்க விடுதலை? அவர் தான் சுகபோக வாழ்க்கை வாழ்பவரே, மன்னர், அவ்வளோ வசதி படைத்தவர். அவரே ஒரு விடுதலை பற்றி என்றாருன்னா அப்போ விடுதலைங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் இருக்கிறது என்று நாம் சிந்திக்க வேண்டும். சரி, துன்பம்னா என்ன? துன்பத்திலே நம்ம சிக்கிக்கொள்ளாமல் இருக்கணும்னு சொல்கிறாரு. துன்பம்னா இப்போ உங்களையோ உங்களோட சுதந்திரத்தையோ கட்டுப்படுத்துவது என்ன? உங்களை இந்த காரியம் செய்யணும்னு ப்ரெஷர் பண்ணது யாரு? சரி, எது உங்களுக்கு பிரச்சனையை தருது? இந்த பழக்க வழக்கத்தினால தான் நீங்கள் சிக்கி தவிச்சு சின்ன பின்னமாகி நூடில்ஸ் நொந்து நூடில்ஸாக இருப்பாங்க பார்த்துருக்கீங்களா? அது மாதிரி ஆகி நம்ம துன்பத்தை அனுபவிக்கிறோம். அப்படி நம்ம துன்பத்திற்கு காரணம் நம்மளுடைய பழக்க வழக்கங்கள். போன கிளாஸ்லேயே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காரு. துன்பத்திற்கு காரணம் ஒன்று, நம்ம சாப்பிட்டு முடித்ததுக்கப்புறம் நம்மளோட ஒரு சிறிய ஸ்வீட் ஆசையினால் நமக்கு ஒரு நோய் துன்பம் ஏற்படுகின்றது. சரி, விடுதலை இன்னும் நிறைய எக்ஸாம்பிள் சொல்லிகிட்டே போகலாம். இப்போ விடுதலைன்னா நமக்கு நோயிலேருந்து விடுதலை, சிறை தண்டனை அனுபவர்கள் சிறையிலேருந்து விடுதலை, அப்புறம் ஒரு கூண்டுக்குள்ளே இருக்கிற பறவைக்கு கூண்டுலேருந்து விட்டால் விடுதலை. ஓகே, அதெல்லாம் விடுதலைங்கிற ஒரு பாகமே தவிர கண்டிப்பாக அது முழுமையான விடுதலையாக இருக்காது. அப்போது நம்ம விடுதலை பெறுவது சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. சரி, இப்படி விடுதலை நமக்கு கிடைக்காம இருக்குது, நாம் வந்த பெற்ற வரமா இல்லைன்னா சாபமா? இது நன்மையா இது தீமையா? அப்படிலாம் நாம் என்றைக்காவது ஆராய்ச்சி பண்ணியிருக்கோமா? அதுவும் கிடையாது. ஆனால் நமக்கு ஒரு ஆசீர்வாதம் கிடைச்சிருக்கு. என்ன ஆசீர்வாதம்?
இப்படி சலிப்பு வருகிறதல்லவா, இதுவே நமக்கு கிடைத்த ஆசீர்வாதம். ச்சே, என்னடா வாழ்க்கை இது, நித்தியம் எந்திக்க, நித்தியம் தூங்குறோம், சாப்பிட்றோம், ஆஃபீஸ் போகிறோம் அப்படின்னு பண்ணிட்டு நமக்கு ஒரு சலிப்புத்தன்மை வருகின்றது. இதுவே நமக்கு கிடைத்த ஆசீர்வாதம் என்று அஷ்டாவக்ரர் நமக்கு சொல்கிறாரு. அப்புறம் அஷ்டாவக்ரர் இந்த அத்தியாயத்தில் 5 கோட்பாடாக நமது வாழ்க்கையை பற்றி சொல்கிறாரு. அஷ்டாவக்ரர் சொல்கிறது ஜனகருக்கு, ஜனகர் கேட்பது நமக்காக. எப்படி அர்ஜுனன் கீதையை கேட்டு அந்த ஞான உபதேசம் நமக்காக படைக்கப்பட்டதோ அதே போல இந்த அஷ்டாவக்ர கீதையும் நமக்காக படைக்கப்பட்டதே. முதல் கோட்பாடு என்னங்க, அதையும் நம்ம பார்த்துடலாம். சரி, இப்போது என்ன சொன்னார்? முதல் கோட்பாடு முக்தி மிச்சசி சேத்தாத விஷயான் விஷவத்யஜக. எது உங்களை கட்டுப்படுத்துகிறது? நம்மளுடைய ஐம்புலன்கள் தான் நம்மளை கட்டுப்படுத்துகின்றன. அதில் முதல் ஐம்புலன்களை ஃபஸ்ட்டு இடத்த பிடிச்சது யார் தெரியுமா? நம்மளுடைய நாக்கு. நாக்கு பேசவும் செய்யும், சாப்பிடவும் செய்யும்னு நம்ம போன கிளாஸ்லேயே பார்த்துட்டோம். அப்போது நாக்கு நமக்கு எப்படிப்பட்ட பிரச்சனையெல்லாம் கொண்டு வருதுங்கிறதையும் நமக்கு தெரிஞ்சாச்சு. செகண்டு பாயிண்டை பிடிச்சிருக்கிறது நுகர்தல். மூக்கு மூக்கு இருக்குது, மூக்கு நுகரும் தன்மை உண்டது. ஆனால் ஒருத்தங்க ஒரு அமிர்தாஞ்சனோ ஜெண்டு பாமோ ஒரு மெடிடேஷன் பண்ணுற இடத்துல போட்டுட்டு வந்தாங்கன்னா அந்த ரூம் ஃபுல்லும் அந்த அமிர்தாஞ்சன் தைலத்தோட வாசம் இருக்குமா இருக்காதா? அப்போ நுகரும் தன்மை மூக்குக்கு இருக்கிறது. ஆனால் அந்த மனிதனின் மனதை அந்த நுகரும் தன்மை பார்ப்பது இல்லை. அடுத்து தொடு உணர்ச்சி. நம்ம ஐம்புலன்களோட விளக்கம் இது. தொடு உணர்ச்சி. இப்போல்லாம் வயதானவங்க கூட பாலியல் அப்படிங்கிற ஆசைக்கு கட்டுப்பட்டு இருக்கிறாங்க. சிலவங்க பாலுணர்வு அப்படிங்கிற ஆசையை வெறுக்கிறாங்க. சிலவங்க அது வேணும்னு நினைக்கிறாங்க. சிலவங்க அதுக்கு எதிராக இருக்காங்க. அப்போது எதிராக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? யாராவது ஒரு ஆணும் பெண்ணும் போனாலோ பேசினாலோ உட்காந்தாலோ உடனே சந்தேக பார்வை பார்க்கும் குணம் வரும். இது என்ன போக போக இவங்களோட ஈகோவை டச் பண்ணிகிட்டே இருக்குன்னு சொல்கிறாரு. இதுக்கு நிறைய விளக்கங்கள் நம்ம வரக்கூடிய அத்தியாயத்தில் நம்ம பார்க்கலாம். இப்போது நம்மளுடைய வாழ்க்கையின் ஆதாரம் என்ன?
நம்மளோட வாழ்க்கையோட ஆதாரம் நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம புலன் உணர்வுகளில் எது உங்களை பின்னோக்கி கொண்டு செல்கிறதோ அது நஞ்சை போன்றது. இந்த உணர்வு சன நேரம் சந்தோஷத்தை தரும், சன நேரம் சலிப்பை தருகின்றது. அப்போ இந்த நஞ்சை சாப்பிடணுமா வேண்டாமான்னு நாம தான் முடிவு பண்ணணும். சரி, அவர் கோட்பாடுன்னு சொன்னதில் ரெண்டு கோட்பாடு இன்னைக்கு. ஃபஸ்ட்டு கோட்பாடை வந்து க்ஷமா. க்ஷமா அப்படின்னா என்னென்னா, எதையும் விட்டுருங்க, என்ன நடந்தாலும் சரி. ஆனால் இது சொல்கிறது ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். ஆனால் அதை எப்படி செய்யணும்? எல்லாத்தையும் எப்படி விட முடியும்? சிம்பிள், மன்னித்து விடுங்கள், அவ்வளோதான். அப்போ ஷமானா என்னென்னா மன்னிப்பது. அடுத்து சிலவங்க ஒரு கடந்த காலத்தில் ஒரு தப்பு பண்ணியிருப்பாங்க. ஓகே, இப்பவும் அதே தப்பை பண்ணுறாங்க, மறுபடியும் அந்த தப்பை தான் பண்ண போகிறாங்க. அப்போ ஆனால் அவங்களுக்கு கண்டிப்பாக விடுதலையே கிடைக்காது. ஏன்னா செய்கிற தப்பை தான் இனிமேல் செஞ்சுட்டே இருக்கிறாங்க. அப்போ என்னத்துக்கு அவங்களுக்கு விடுதலை? கண்டிப்பாக சாத்தியமாகாது. சரி, ரெண்டாவது கோட்பாடுன்னு சொல்கிறது வந்து ஆர்ஜவா, நேர்மை. நேர்மை நம்மக்கிட்ட இருக்கிற ஒரு குணங்களின் அம்சம்தான். நம்ம உடம்புல, நம்ம சரீரத்தில் கோபம் இருக்குது, துன்பம் இருக்குது, மகிழ்ச்சி இருக்குது, நம்மளால் பார்க்க முடியுது, கேட்க முடியுது, அப்புறம் நம்ம நல்லா பேசுகிறோம், நல்லா பாடுறோம், இதெல்லாம் எப்படி ஒரு குணம். அதேமாரி நேர்மை என்பதும் நம்மளோட குணாம்சம்தான். ஆனால் அந்த நேர்மை எப்படி இருக்கணும்னா, ஃபஸ்ட்டு சொன்ன பார்த்தீங்களா, அவ எப்படி விடுதலையே சாத்தியமாகாது. கடந்த காலத்துலேயே அந்த தப்பை செய்கிறான், இப்பவும் தப்பு செய்கிறான், இனி வருங்காலத்துலேயே அந்த தப்பை தான் செய்ய போகிறான்னா அவங்ககிட்ட நேர்மையே கிடையாது. எக்ஸாம்பிள், நம்ம பள்ளிக்கூட நினைவன்னு எடுத்துக்கலாம். டீச்சர் என்ன பண்ணாங்க, நேற்று ஹோம்ஒர்க் செஞ்சியாடா? மிஸ் நான் நாளைக்கு செஞ்சுட்டு வரேன். நாளைக்கு கேட்டால் மிஸ் நாளைக்கு செஞ்சுட்டு வரேன். அப்போ அந்த பையன்கிட்ட நேர்மை இருக்கா? நேர்மை இல்லை. இதுதான் நேர்மையோட குணாம்சம். அப்போது எல்லாருக்கிட்டையும் நேர்மை இருக்கும், நேர்மை அற்றவர் என்று எவருமே கிடையாது. ஆனால் உங்களுடைய நேர்மை தன்மையை தூண்ட நம்ம வழிவகுக்கணும்னு சொல்கிறாரு. இந்த நேர்மையானது தூண்டப்படும் போதுதான் நமக்கு விடுதலை என்ற உணர்வு சாத்தியமாகும் என்று அஷ்டாவக்ரர் நமக்கு மிக தெளிவாக சொல்லுகிறார். அப்போ நம்மளுடைய வாழ்க்கை நம்ம கையில் தான் இருக்குது. மீண்டும் அஷ்டாவக்ரர் என்னென்ன அற்புதங்களெல்லாம் இதில் சொல்கிறாருங்கிறது போக போக உள்ள அத்தியாயத்தில் அடியேன் சொல்கிறதற்கு பாக்கியம் கிடைத்தால் சொல்லுகிறேன். இந்த வாய்ப்பை தந்தால் உங்கள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். ஜெய் குருதேவ். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.